நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த சிறு குறு தேயிலை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய அக்டோபர் மாத நிலுவைத் தொகையை அரசு கூட்டுறவு தொழிற்சாலைகள் உடனே வழங்க வேண்டும். இல்லையெனில் வரும் 22ஆம் தேதிக்கு பின் சிறை நிரப்பு போராட்டம் நடைபெறும் என அனைத்து கட்சிகள் சார்பில் அறிவிப்பு. மலை மாவட்டமான நீலகிரியில் முக்கிய பணப்பயிராக தேயிலை விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மலை காய்கறிகளுக்கு அடுத்தபடியாக தேயிலை விவசாயமே பிரதான தொழிலாக செயல்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் அதிகப்படியாக தேயிலை விவசாயம் மேற்கொள்ளப்படுவதால் பசுந்தேயிலையை தூளாக தயாரிக்கும் தொழிற்சாலைகள் தனியார் இடம் இருந்தபோது விவசாயிகளுக்கு கிலோவிற்கு குறைந்த விலை கிடைத்தது. இதனை கருத்தில் கொண்டு தேயிலை விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்படா வண்ணம் இருக்க அரசு கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகளை உருவாக்கியது. இதன் மூலம் 16 அரசு கூட்டுறவு தொழிற்சாலைகள் நீலகிரி மாவட்டத்தில் இயங்கி வருகிறது. இந்த தேயிலை தொழிற்சாலைகளில் நாள்தோறும் சுமார் 10 லட்சம் கிலோ பசுந்தேயிலையில் இருந்து டீ தூள்கள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஒவ்வொரு மாதமும் தேயிலை வாரியம் சார்பாக தேயிலை விவசாயிகளுக்கு கிலோ ஒன்றுக்கு விலை நிர்ணயம் செய்யப்படுவது வழக்கம். குறிப்பாக கடந்த அக்டோபர் மாத விலை நிர்ணயமாக பசுந்தேயிலை கிலோ ஒன்றிற்கு ரூபாய் 24 வரை நிர்ணயம் செய்யப்பட்டது. ஆனால் அரசு கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகளில் தேயிலை விவசாயிகளுக்கு இந்த தொகை வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பலமுறை தேயிலை வாரியத்திடம் முறையிட்டும் விவசாயிகளுக்கு எந்த பயனும் ஏற்படவில்லை. இதனால் 50 லட்சம் கிலோ பசுந்தேயிலை வழங்கிய விவசாயிகளுக்கு 1.60 கோடி வரை இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று அதிமுக, திமுக, நாம் தமிழர், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து கட்சிகள் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அக்டோபர் மாதம் பசுந்தேயிலை வழங்கிய விவசாயிகளுக்கு நிலுவையில் உள்ள தொகையை உடனடியாக வழங்க வேண்டும், இல்லையென்றால் செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு சிறை நிரப்பும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த நீலகிரி மாவட்டத்திலிருந்து 8000 கோடி அந்நிய செலவாணியை ஈட்டி தருகின்ற இந்த தேயிலை தொழிலை அழிக்கும் விதமாக சில தனியார் தேயிலை நம்ம ஃபேக்டரி ஓனர்ஸ், அதாவது தேயிலை தொழிற்சாலை உரிமையாளர்கள் இந்த விலை நிர்ணயிப்பதை தலையிடுகிறார்களோ என்ற அச்சம் எல்லாத்துக்குமே இருக்கு. அதனாலதான் கவர்மெண்ட்ல ஒரு ஆர்டரும் போட்டாங்க திமுக காலத்துல, ஃபேக்டரி ஓனர்ஸா இருக்கிறவங்க யாருமே இன்கோ சர்வ்லயோ இன்கோலயோ மெம்பர் ஆகக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அந்த ஃபேக்டரியில வந்து அவங்க சேர்மனா வந்துட்டாங்கன்னா அந்த விலை நிர்ணயிக்கப்படும் என்பதனால விவசாயிகளுக்கே கொடுக்க சொன்னாங்க. அந்த நிலையெல்லாம் இன்று மாறுகின்ற காரணத்தினால் இந்த ரேட்டு வந்து இந்த 3 ரூபாங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏறக்குறைய ஒரு 1.5 கோடி ரூபாய் தான் வருதா?
ஒன்னு அறுபதா? ஏறக்குறைய 1 கோடியே 60 லட்சம் ரூபாய் எங்களுக்கு இழப்பீடு ஆயிருக்கிறது. ஒரு அரசாங்கத்திற்கு இது வந்து ஒரு பெரிய விஷயமே அல்ல. இந்த தேயிலை விவசாயிகளுக்கு அந்த 1 கோடியே 60 லட்சம் ரூபாய் கொடுத்திருந்தாலும் முடிஞ்சிருக்கும். ஆனா அது கொடுக்கறது இல்லைன்னு, ஏன்னா நாங்கள் போராட்டம் வடிவத்திற்கு முன்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இருந்து, இன்கோசர்வ் எம்டியில் இருந்து, மாண்புமிகு இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருந்து அனைவரையும் சந்தித்து, தொழில்துறை அமைச்சரையும் சந்தித்த பின்புதான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். ஆகவே வருகின்ற 22ஆம் தேதிக்குள் அந்த உரிய விலையை அறிவிக்கவில்லை என்றால் 2000 ஆண்டிலே தேயிலை விவசாயிகளும் தேயிலை தொழிலாளர்களும் எப்படி 4 மாநில எல்லையை வாகனத்தை நிறுத்தி லட்சக்கணக்கிலே கோவை சிறையிலே, பொள்ளாச்சியினுடைய கல்யாண மண்டபத்திலே நாங்கள் சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்தினோமோ அதை போன்ற போராட்டத்தை அனைத்து கட்சியின் சார்பாக நடத்துவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். 22ஆம் தேதிக்குள். ஏனென்றால் இப்பொழுதே அக்டோபர் மாதம் ஒரு மாதம் கடந்து விட்டது, நவம்பர் மாதமும் 22ஆம் தேதி வந்து விட்டது. 2 மாதம் கழித்தும் அரசு ஒரு வெறும் 1.5 கோடி ரூபாய் தான், அது வேறு பெரிய விஷயமே கிடையாது. இந்த 1.5 கோடி ரூபாய்க்காக 1.5 லட்சம் விவசாயிகளை பாதிக்கின்ற நிலையை உடனடியாக தீர்த்திட வேண்டும் என்று